வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Hyoseong Electrical India private லிமிடெடில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு எம்என்சி நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்தில் டைரக்ட் ஜாயினிங் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்த விதமான இன்டர்வியூ இருக்காது. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய தகுதிகள் மட்டும் இருந்தால் போதுமானது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம், எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு இரண்டு முறை நமக்கு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பேருந்து வசதிகளும் இலவசமாக இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அரக்கோணம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், மணவாளன் நகர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது நமக்கான டேக் ஹோம் சேலரி கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்தில் ஓடி அவைலபிள் ஒன் ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தோம்னா நூற்றி மூணு ரூபா என்ற விகிதத்தில் நமக்கு வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரைனிக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஓட்டி பார்க்கறது நம்மளுடைய சுய விருப்பம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போது, இந்த எம்என்சி நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய நயப்பாக்கம் மெயின் ரோட், படூர் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான தகவல்களை நம்ம எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட நீங்கள் மெதுவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.